சென்னை கண்ணகி நகர் காவல் நிலையத்தில் உயிரிழந்த விசாரணை கைதி கார்த்திக் என்பவரின் குடும்பத்திற்கு 20 லட்சம் ரூபாய் அரசு இழப்பீடு வழங்க வேண்டும் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் ஜி.ராமகிருஷ்ணன் வலியுறுத்தியுள்ளார். சென்னை கண்ணகி நகர் காவல் நிலையத்தில் உயிரிழந்த கார்த்திக் என்பவரின் குடும்பத்தினரை சென்னை சிந்தாதிரிப்பேட்டையில் சந்தித்த ஜி.ராமகிருஷ்ணன் அவர்களுக்கு ஆறுதல் கூறினார். பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த ராமகிருஷ்ணன், கார்த்திக்கின் மரணத்திற்கு காரணமான போலீசார் மீது இந்திய தண்டனை சட்டம் 302 கீழ் வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டுமென வலியுறுத்தினார். மேலும் உள்ளாட்சி தேர்தலில் எதிர்க்கட்சிகளுக்கு போதிய அவகாசம் வழங்காமல் மாநில தேர்தல் ஆணையம் அறிவிப்பு வெளியிட்டதாக அவர் குற்றம் சாட்டினார்.
லாக்அப் டெத்து காவல் நிலைய மரணம் என்று வருகிற போது IPC 302 கீழ் வழக்கு தொடுத்து வழக்கு தொடுக்கணும், நடவடிக்கை எடுக்கணும். மூன்றாவதாக மாநில அரசு லாக்அப் டெத்தில் லாக்அப்ல அடிச்சு மரணமான கார்த்திக் அந்த குடும்பத்துக்கு 20 லட்சம் ரூபாய் நஷ்டீடு வழங்கணும்.